ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி இந்த மௌனி ட்ரெண்ட் ஷாப்போட ஒரு இன்ட்ரடக்ஷன் ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ரேஞ்சில் என்னென்ன வெரைட்டி ஆஃப் கிளாத்ஸ் அப்படி இருக்குன்னு சொல்லி மட்டும் அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவோட ஒரு ப்ரீஃபான வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகலாமா? ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் கோயம்புத்தூர்லேருந்து இந்த வீடியோ யாராவது பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். பார்த்தீங்கன்னா க்ராப் டாப்ஸு இந்த மாதிரி 3 செட் டாப்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இந்த 3 பீஸ் செட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, நிறைய மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஷார்ட் டாப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கலர்ஸ் வேரியஸ் டிசைன் எல்லாமே இருக்குது. க்ராப் டாப்ஸ் அப்படின்னா அதுதான் 299லேருந்தே நாங்கள் கொடுக்குறோம். வேறு வேறு கடையிலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா க்ராப் டாப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே 500 இருக்கும். பட் எங்களது பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் ஹேண்டு, ஸ்லீவ்லெஸ்ஸு, ஷார்ட் ஹேண்டுன்னு சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டிகிட்ருக்கேன் இல்லையா, அந்த காட்டன் டாப்ஸ் எல்லாம் 299லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 299லேருந்து 1500 ரேஞ்சு வரைக்குமே இருக்குது. ஆனால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஹேங் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு மாடல் ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா வேரியஸ் கலர்ஸில் வேரியஸ் கலெக்ஷன்ஸில் நிறையா அவைலபிள் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு இதில் ஏதாவது ஒரு டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்லை இந்த கலர் இல்லை வேறு கலர் வேணும்னு நீங்கள் எங்ககிட்ட கேட்டாலோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டில் ஃபுல்லாக அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் எடுத்துக்காட்ட ரெடியாக இருக்கோம். எங்கள் ட்ரையல் ரூம் இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் போட்டு பார்த்துட்டு ஃபீல் குட் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் வாங்கினா போதும். நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். எங்கள் கடையோட விஷயம் என்னென்னா சீப்பாக கொடுக்கணும், பெஸ்ட்டாக கொடுக்கணும். ஆனால் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் ஃபேண்ட்டு, லெகின்ஸ் அவைலபிள் இருக்குது, ஷிம்மர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக 3 கலர் தான் இருக்கும் ஷிம்மர்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கலரும் அங்கே நிறையா அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் ஷிம்மர்ஸ் கிராப் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, அங்கே அந்த ஃப்ரண்ட்டில் வந்து 3 பீஸ் செட்டு மாடல் போட்டிருந்தோம் இல்லையா, அதோட அதே சேம் பேட்டர்னில் வேறு வேறு பேட்டர்ன் வேறு வேறு கலெக்ஷன்ஸில் நிறையா இருக்குது. இன்னும் ஒரு 3 பீஸ் செட் பார்க்கலாங்களா? ஓகே, இந்த பர்பிள் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்க இந்த purple colour floral design full வந்து நல்லா குட் காட்டன் குவாலிட்டிங்க. ஆக்சுவலாக அது வெளியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதோட ரேட்டு வந்து ஜாஸ்தியாக வரும். எங்கள் கடையில் ரொம்ப நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் சீப்பாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். நீங்கள் நேரில் ஒரு தடவை வந்து பார்த்து விசிட் பண்ணி எங்களோட ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணுங்கள். அது வந்து குவாலிட்டியாக என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கினா போதும். ஆனால் ஒரு டைம் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். எங்களோட ஷாப் எங்கே இருக்குது அப்படிங்கன்னு நாங்கள் வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து லொக்கேஷனோட ஷேர் பண்ணியிருக்கோம். எங்கே இருக்குது அப்படின்னா பாப்பநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் மெயின்லேயே உங்களுக்கு எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு.
அது நீங்கள் வந்து இந்த மௌனி ட்ரெண்ட் ஷாப் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு சொல்லுவாங்க. நாங்கள் வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிற இந்த எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 2 piece set, 3 piece set, normal umbrella tops, cotton tops இந்த மாதிரி தான் நிறையா அவைலபிள் இருக்குது. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த royal blue colour floral design இந்த டாப் பார்த்தீங்கன்னா ரயான், ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி ரயான் அது நான் டாப். ஆக்சுவலாக இது வந்து சிங்கிள் டாப் மட்டும்தான் வரும் கட்டோடது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வெளியெல்லாம் உங்களுக்கு 1000க்கு மேலே வரும். ஆனால் எங்கள் கடையில் 600க்கு நாங்கள் கொடுக்குறோம். இதோட கலெக்ஷன் நிறைய அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா கிராப் பண்ணிக்கலாம். எங்களுக்கு இந்த இது ரெடிமேடு 3 பீஸ் செட்டு இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஜீன்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மெட்டீரியல்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவில் நாங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் நாங்கள் காட்டல. எகெயின் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் காட்ட ரெடியாக இருக்கோம். Thank you. பிடிச்சிருந்தா எங்கள் கடையை விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.